மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 மினிட் டிரைவில் லக்ஸரி 2 BHK மற்றும் 3 BHK apartments.
தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் அமலாக்கத்துறை சோதனை மீண்டும் தமிழகத்தை குறிவைத்துள்ளது. அமைச்சர்கள் senthil balaji, ponmudi ஆகியோரை அடுத்து KN Nehru குறிவைக்கப்பட்டிருக்கிறார். திமுகவின் மூத்த தலைவரும் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருப்பவர் KN Nehru. Trichy மாவட்டம் தில்லை நகரில் உள்ள இவரது வீட்டில் அமலாக்கத்துறை இன்று காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. KN நேருவின் சகோதரருக்கு சொந்தமான 10க்கும் மேற்பட்ட இடங்களிலும் அமைச்சரின் மகனும் எம்பியுமான அருண் நேருவின் வீட்டிலும் இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவர்களுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம் எனும் கட்டுமான நிறுவனம் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் அங்கம் வகித்து வருகிறது. இந்த நிலையில் தான் நேரு குடும்பத்தினர் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை துப்பாக்கி ஏந்திய போலீசாருடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. இதனிடையே தற்போது வெளியான தகவலின்படி கடந்த ஜனவரி மாதம் அமைச்சர் துரைமுருகனின் மகனும் எம்பியுமான கதிரானந்த் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் நிறுவனத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றுள்ளதாக குற்றம் சாட்டியது. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த திமுக அரசு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. இதன் நீட்சியாகத்தான் திமுக அரசின் மூத்த அமைச்சரான KN Nehru தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. அமலாக்கத்துறை வலையில் சிக்கியுள்ள துரைமுருகன் வட மாவட்டங்களிலும், senthil balaji கொங்கு மண்டலத்திலும் மற்றும் KN Nehru மத்திய மண்டலத்திலும் திமுகவின் முகமாக பார்க்கப்படுகின்றனர். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த 3 பேர் தொடர்புடைய இடங்களில் நடைபெறும் சோதனைகள் திமுகவிற்கு பின்னடைவாக இருக்கும் என கணக்கு போடப்படுகிறது. அதே நேரம் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய அரசை கடுமையாக எதிர்த்த மு.க. ஸ்டாலின் பல்வேறு மாநில கட்சி பிரதிநிதிகள் மற்றும் மாநில முதலமைச்சர்களை ஒருங்கிணைந்து தென் மாநில கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடத்தினார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு எதிராக தீர்மானம் போட்டபோது திமுக அமைச்சர்கள் மீது raid நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு ஏற்றாற் போலவே அமலாக்கத்துறை திமுக அமைச்சர்களை குறிவைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.